நீங்க ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கீங்களா? எப்பவுமே பதற்றமாகவும் சோர்வாகவுமே இருக்கீங்களா? எப்படியாவது மனசுல ஒரு அமைதி கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மன அழுத்தத்திலிருந்து எப்படியாவது விடுபட விரும்புறீங்களா? அப்படின்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இந்த ஒரு சில நிமிடங்கள் உங்க மனசை அமைதியாக்கி உங்க மன அழுத்தத்தை கம்ப்ளீட்டா மாற்ற உதவும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நார்மலா இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்குமே இருக்கிற காமனான பிரச்சனை இந்த மன அழுத்தம் தான். இந்த மன அழுத்தம் எதனால வருதுன்னு கேட்டீங்கன்னா இது பல காரணங்களால வரலாம். ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கை அனுபவங்களை பேஸ் பண்ணி இது மாறிக்கிட்டே இருக்கும். இதுல ஒரு சில காரணங்களை இப்போ நான் சிம்பிளா சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன், தொலைந்த ஆசைகள், இல்லைன்னா தொலைந்த குறிக்கோள்கள். எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு ஆசை இருக்கும், இல்லைன்னா அதுக்கான ஒரு கோல் இருக்கும். இந்த குறிக்கோளை அடைகிறதுக்கு போராடும் போது ஒரு சில சிக்கல்கள் வரலாம், ஒரு சில தடங்கல்கள் வரலாம், ஒரு சில தோல்விகள் வரலாம். இந்த சிக்கல்களும் தடங்கல்களும் தோல்விகளும் சேர்ந்து நமக்கு மன அழுத்தத்தை உண்டாக்குது. அதோட நம்ம வாழ்க்கையில ஒரு சோர்வுகளையும் கொண்டு வருது. செகண்ட் ஒன், ஆரோக்கிய பிரச்சனைகள். ஒரு சில பேருக்கு உடல்ல ஏதாவது நோய்கள் இருந்தாலும் இந்த மன அழுத்தமும் பதற்றமும் பயமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். தேர்ட் ஒன், இழப்பு. நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகளா இருக்கலாம், இல்லைன்னா பல வருஷங்களா கஷ்டப்பட்டு சேர்த்த உழைப்பா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் சடனா நம்ம விட்டு போகுதுன்னா நம்மளோட மனநிலை இந்த நேரத்துல பாதிக்கப்படும். ஸோ மனநிலை பிரச்சனைகளும் சோர்வுகளும் அந்த நேரத்துல ஏற்பட ஆரம்பிக்கும். ஃபோர்த் ஒன், வேலைப்பளு. மோஸ்ட்லி இந்த ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கும். அளவுக்கு அதிகமாக வேலை செய்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மனநிலை பாதிக்கப்படும். பொதுவாக ஒரு சில கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்க ஒருவித டென்ஷனோடவே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதுக்கு காரணம் தான் வச்சிருக்கிற பெண்டிங் ஒர்க்ஸை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால அவங்களால எந்த இடத்துலையும் ஆக்டிவா இருக்க முடியறதில்ல. எப்பவுமே ஒரு மன அழுத்தத்தோடவே இருப்பாங்க. இந்த மாதிரி பல காரணங்களால நம்மளோட மனநிலை பாதிக்கப்படுது. ஒருவேளை இந்த மாதிரி உங்க மனசு பதட்டமாவோ கவலையாவோ சோர்வாவோ இருக்குன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் மனசுக்கு ஒரு ஆறுதலும் கிடைக்க போகுது. இந்த வீடியோவை மேக்சிமம் தூங்க போறதுக்கு முன்னாடி கேளுங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. மெதுவா சுவாசிக்க ஆரம்பிங்க. உங்க உடலையும் மனசையும் தளர்வா விடுங்க.
கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. நான் சொல்றத அப்படியே உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். எல்லாம் சரியாக நடக்கின்றது. என் மனம் அமைதியாக இருக்கிறது. என் உள்ளத்தில் பிரபஞ்சத்தின் பேரொளி உருவாகுகிறது. என் வாழ்க்கையில் நல்லவற்றை எதிர்பார்க்கின்றேன். என்னுடைய உணர்வுகளை நான் புரிந்து கொள்கின்றேன். நான் எப்போதும் நிம்மதியுடன் இருக்கின்றேன். நான் சுறுசுறுப்பாக உணர்கின்றேன். என் மனதில் பிரபஞ்ச ஒளி நிரம்பி வழிகிறது. இந்த உறுதிமொழிகள் உங்க மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகள். சோ இதை ஒரு வாட்டி கூட என் கூடவே சொல்லுங்க. நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். எல்லாம் சரியாக நடக்கின்றது. என் மனம் அமைதியாக இருக்கிறது. என் உள்ளத்தில் பிரபஞ்சத்தின் பேரொளி உருவாகின்றது. என் வாழ்க்கையில் நல்லவற்றை எதிர்பார்க்கின்றேன். என்னுடைய உணர்வுகளை நான் புரிந்து கொள்கின்றேன். நான் எப்போதும் நிம்மதியுடன் இருக்கின்றேன். நான் சுறுசுறுப்பாக உணர்கின்றேன். என் மனதில் பிரபஞ்ச ஒளி நிரம்பி வழிகிறது. ஓகே, இனி உங்க உடலையும் மனசையும் ஒருநிலைப்படுத்தி நிம்மதியை ஆக்கக்கூடிய ஒரு சின்ன பயிற்சியை செய்யலாம். நான் இதுக்கு ஸ்டார்ட்னு சொல்லும்போது நீங்க மெதுவா உங்க மூச்சை உள்ள இழுக்கணும். ஹோல்டுன்னு சொல்லும்போது எதுவுமே பண்ணக்கூடாது, உள்ள இழுத்த மூச்சை அப்படியே வச்சிருக்கணும். நான் அவுட்டுன்னு சொல்லும்போது மெதுவா வெளியே விடணும். இதை தொடர்ந்து நம்ம மூணு வாட்டி செய்ய போறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். Start, hold, out. Okay, சூப்பரா செஞ்சீங்க. இந்த மாதிரி இனி ரெண்டு தடவை செய்ய போறோம். Start, hold, out. Okay, ரெண்டாவது வாட்டியும் சூப்பரா செஞ்சீங்க. இனி ஒரு வாட்டி கூட இதே முறையை பின்பற்றலாம். Start, hold, அவுட். ஓகே, சூப்பரா செஞ்சீங்க. உடலையும் மனசையும் ஒருநிலைப்படுத்தி நிம்மதியாக்கிட்டீங்க. இந்த நிம்மதியான மனசை இனி சந்தோஷப்படுத்தணும். அதுக்காக நம்ம எல்லாரோட லைஃப்லையும் மறக்க முடியாத சந்தோஷமான நிகழ்வு கண்டிப்பா நடந்திருக்கும். ஏன் உங்களுக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அந்த சந்தோஷமான தருணத்தை இப்போ உங்க முன்னாடி கொண்டு வாருங்க. அதை மட்டுமே நினைக்க ஆரம்பிங்க. இந்த நேரத்துல உங்க மனசுல என்ன கவலைகள் இருந்தாலும் அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏற்கனவே நடந்த அந்த மகிழ்ச்சியான தருணத்தை மட்டும் இப்போ நினைக்க ஆரம்பிங்க. அந்த நேரத்துல இருந்த மகிழ்ச்சியையும் அந்த ஒலிகளையும் அந்த நிறங்களையும் உணர ஆரம்பிங்க. அந்த மகிழ்ச்சி இப்போ உங்க மனசுலையும் உங்க உடல்லையும் வந்தா எப்படி இருக்கும்னு யோசிக்க ஆரம்பிங்க. இந்த மகிழ்ச்சியான நேரத்துல நான் சொல்றத அப்படியே உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. நான் இப்போது இன்பத்தையும் அமைதியையும் உணர்கின்றேன். என் வாழ்க்கை அழகாக மலர்கின்றது. என் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுகின்றது. எல்லா நன்மைகளும் என்னை வந்து சேருகின்றன. என் கவலைகள் மாறி வருகின்றது. என் மனம் முழு அமைதியடைகிறது. நான் சந்தோஷமான ஒரு நபராக மாறுகின்றேன். எல்லாம் எனக்கு சாதகமாக நடைபெறுகிறது. ஓகே, இனி கொஞ்ச நேரம் உங்க முழு கவனத்தையும் சிதற விடாம அமைதியா இருங்க. இந்த நேரத்துல பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க செய்த தவறுகளுக்காக மன்னிப்பை கேட்டு உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்க. நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளுக்காக என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. எனது கோபத்திற்காக என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. உன்னை நம்பாமல் இருந்ததற்காக என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. உன்னை மதிக்காமல் சென்றதற்காக என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. பலரின் மகிழ்ச்சியை கெடுத்ததற்காக என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. இந்த மாதிரி உங்களுக்கு எதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு தோணுதோ அதையெல்லாம் இப்பவே கேட்க ஆரம்பிங்க. இதை கேட்டு முடிச்சதும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல ஆரம்பிங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இம்மட்டும் என்னை காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
எனது உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி கூறுகின்றேன். எனது மன நிம்மதிக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த வெற்றிகளுக்காக நன்றி கூறுகின்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு எதுக்கெல்லாம் நன்றி சொல்ல தோணுதோ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. ஒருவேளை எப்படி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றது, பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கறது, இதனால எனக்கு என்ன பயன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ முடிச்சதும் அந்த வீடியோவும் போய் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ உங்க உடல், மனம், உயிர் எல்லாமே அமைதியா இருக்கிறது மாதிரி உணர்வீங்க. உங்களுக்குள்ளாடி ஒரு நிம்மதி உருவாகிறத உணர்வீங்க. உங்க மனசு சாந்தமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். இனி உங்க கண்களை மெதுவா திறக்க ஆரம்பிங்க. இதே சந்தோஷத்தோட எப்பவுமே இருங்க. இதை தொடர்ந்து கேளுங்க. உங்க வாழ்க்கை எந்தவித ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம ஹாப்பியா மாறும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.